அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பங்கு சந்தையினுடைய சக்கரவர்த்தி வாரன் பபெட்டினுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோம். அதுலேருந்து நம்ம ஒரு inspiration நிறையா நம்ம கற்றுக்கிட்டு motivation ஆகி அதன் மூலம் நம்ம எப்படி செல்வந்தராகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா அவர் ம அவருடைய வாழ்க்கையை வந்து நம்ம ஏழ்மை நிலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. தெரு தெருவாக பேப்பர் போட்டு, வீதி வீதியாக பேப்பர் போட்டு அவர் சம்பாதிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய பல லட்சம் கோடிக்கு அதிபதியாக ஆனது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது, நாம் அதில் ஒரு ஒரு பர்சன்ட் சம்பாரிச்சா கூட நம்மளுடைய வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருஷம் ஆகஸ்ட் முப்பதாம் நாள் அமெரிக்காவில் உள்ள நெப்ரஸ்கா மாகாணத்தில் பிறந்தார். அப்புறம் வாரன் பஃபெட்டுடைய தந்தை பார்த்தீங்கன்னா அவரும் பங்கு மார்க்கெட்டில் சந்தையில் தான் அவரும் இருந்திருக்காரு. ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்துருக்காரு. அந்த ஆஃபீஸில் அடிக்கடி போய் அதன் பற்றிய நுணுக்கங்கள்லாம் அப்படியே ஆராய்ஞ்சிட்டு இருப்பார். அவர் சிறு வயதுலேருந்தே அது பரிச்சயம் ஆயிருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அந்த டைமில் ரொம்ப நெருக்கடியாகி எல்லா பங்குகளும் இறங்கி இறங்குனதுனால அவர் அதெல்லாம் விற்று விட்டார். விட்டு விட்டு ஏழை ஆயிட்டார். ஏழை ஆனோடனே நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டம். இருந்தாலும் வாரன் பஃபெட்டை நம்ம படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சார். வாரன் பஃபெட்டு குடும்ப சூழ்நிலையை எல்லாம் புரிஞ்சு தெரு தெருவாக வீடு வீடாக பேப்பர் போட்டார். கொக்கோ கோலா பாட்டில்களை வீடு வீடாக போட்டார். இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும், கொக்கோ கோலா பாட்டில் அவர் போட்டவர் கடைசி காலத்தில் கொக்கோ கோலா கம்பெனியுடைய ஷேர்களை தான் பெருமளவு வாங்கினாருங்கிறது புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். அவர் தந்த அப்புறம் share market தொழில் இருந்ததுனால அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு மனச்சித்திரங்களாக அப்படியே பார்ப்பாராம். ஒரு தொழிலதிபரான மாதிரியும் ஷேர் மார்க்கெட்டில் நிறையா ஷேர்களை வாங்கி நிறையா வசதியான மாதிரியும் அவர் மனச்சித்திரங்களாக கண்டு கொண்டே இருப்பார். அதனால தான் அந்த ரூல் நம்பர் ஒன்றை நோட் பண்ணிங்க. மனச்சித்திரங்களாக காணும் போது நம்ம வெற்றி அடைங்கிற நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை இங்கே வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் அந்த ரூல் நம்பர் ஒன்றை நீங்கள் எழுதி வச்சிங்க. அப்புறம் சிறு வயதுலேருந்து அவர் ஒத்த சிறுவர்கள்லாம் என்னன்னா விளையாடிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பதிமூணு வயசுலேயே என்ன பண்ணார், ஒரு ஷேரை வந்து சிட்டி சர்வீஸ் கம்பெனி பங்குகளை வந்து ஆறு பங்குகளை வாங்கினார்.
அந்த அவர் வாங்கிய நேரம் அந்த சிட்டி சர்வீஸ் கம்பெனி பங்கு வந்து கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ரொம்ப நொந்து போயிட்டார். நம்ம தெரு தெருவாக பேப்பர் விற்று சம்பாரித்த பணத்தை இப்படி இழந்துட்டுமே அப்படின்னு வருத்தப்பட்டார். ஆனால் அப்பயும் வந்து அந்த ரூலை வந்து அவர் ஃபாலோ பண்ணார். அதாவது பொறுமை காக்கிற ரூலை வந்து ஃபாலோ பண்ணார். பொறுமை காத்தார், பொறுமை காத்தார், பொறுமை காத்தார். மறுபடியும் அந்த பங்கு விலை ஏறிச்சு. ஒரு ரெண்டு மடங்கு ஏறினோடனே அதை விற்று விட்டு கையில் எடுத்துக்கொண்டார். ஆனால் அவருடைய துரதிர்ஷ்டமோ ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவர் விற்ற நேரம் அந்த சிட்டி சர்வீஸ் பங்கு வந்து மறுபடியும் கிடு கிடு கிடுன்னு ஏறிச்சு. ஏறக்குறைய பல மடங்கு ஏறிடுச்சு. அப்போதான் உணர்ந்தார், நாம் ஏன் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கக்கூடாது, நாம் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்திருந்தோம்னா அந்த லாபத்தை பல மடங்கு லாபத்தை நம்ம அள்ளி எடுத்திருக்கலாமே அப்படின்னு யோசனை பண்ணார். அதிலிருந்து அவர் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறிட்டார். இதுதான் ரூல் நம்பர் ரெண்டு. நீங்களும் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு பொற்களமாக இருக்கும். இந்த ரூல் நம்பர் ரெண்டை எழுதி வச்சிங்க. அப்புறம் அவருடைய தந்தை வந்து செனட் சபையில் உறுப்பினரானார். அதனால் வீடு ஷிஃப்ட் பண்ணி வாஷிங்டனுக்கு போயிட்டாங்க. வாஷிங்டன் போயிட்டும் அவர் வந்து அந்த பங்கு மார்க்கெட்டை பற்றியே தான் ஆராய்ச்சி பண்ணியிருந்தார். அங்கே போயும் அந்த பள்ளிக்கு சென்ற நேரம் போக தெரு தெருவாக பேப்பர் போட ஆரம்பித்தார். சைக்கிள் தான் அவர் தோழன். கொக்கோ கோலா கம்பெனியினுடைய பாட்டில்களை விற்க ஆரம்பித்தார். பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தார். உழைத்தார், உழைத்தார், உழைத்து கொண்டே இருந்தார். பணத்தை சேர்த்தார், சேர்த்தார், சேர்த்து கொண்டே இருந்தார். அப்புறம் அவருடைய சொந்த ஊரில் நிலத்தை வாங்கி அதை குத்தகைக்கு விட்டார். அதன் மூலம் லாபம் பார்த்தாரு. விளையாட்டு சாமான்கள்லாம் விற்கிறது, பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட பின்பால் மையத்தை அமைச்சு அதன் மூலம் லாபம் கண்டார். பதிமூணு வயசுலேயே அவர் ஒரு பத்தாயிரம் டாலர் சம்பாதிச்சிட்டாரு. அப்புறம் கல்லூரிக்கும் போய் அங்கேயும் கொடிகட்டி பறந்தார். கல்லூரியில் நிர்வாகிகளில் இதங்களை இளங்கலை பட்டத்தை பாஸ் பண்ணார். அவருடைய இது அப்பயும் மார்க்கெட்டை நோக்கி இருந்தது. இவருடைய குரு யார் பார்த்தீங்கன்னா பென் கிரகம்ங்கிறவர் தான். அவர் வந்து ஒரு யூதர். அங்கெல்லாம் ஒரு பாகுபாடு இருக்குது. யூதரை தவிர அவங்களுடைய கீழே வந்து வேலை செய்யறவங்களை வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாகுபாடு இருந்தது. இருந்தாலும் இவர் ஒரு லெட்டர் போட்டார், நான் உங்களுடைய சிஷ்யன், என்னை ஏற்றிட்டு ஒரு வேலை கொடுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து அதை ஏற்க மறுத்துட்டார். அவர் மேலும் மேலும் கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். இருந்தாலும் அவர் ஷேர் மார்க்கெட்டில் வாங்குகிற பங்குகளை வாங்குறத நிறுத்தவே இல்லை. பெட்ரோல் நிறுவனம் பங்கு, ரியல் எஸ்டேட் நிறுவனம் பங்குலாம் வாங்க ஆரம்பித்தார்.
அப்போ என்ன பண்ணுவார்னா, அந்த பேலன்ஸ் ஷீட்டு, கம்பெனியுடைய பேலன்ஸு ஷீட்டுகளை விடிய விடிய பார்ப்பார். அதனுடைய ப்ராஃபிட் எவ்வளவு, வருவாய் எவ்வளவு, அதனுடைய கடன் எவ்வளவு, அவர் எவ்வளோ அமௌண்ட் அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விடிய விடிய ஆராய்வார். அந்த முப்பது வயசுக்குள்ளே வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆவேன், ஒரு கோடி டாலர் ஈட்டு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் சவால் விட்டார். ஆனால் கடைசீட்டில் வந்து முப்பத்தி மூணு வயசில் தான் அவர் ஒரு கோடி டாலர் ஈட்ட முடிஞ்சது. இருந்தாலும் மூணு வயசு அதிகமாக போச்சுன்னு நினைக்காதீங்க. இருந்தாலும் வெற்றி வெற்றி தான். அந்த மாதிரி ஒரு இலக்கு நீங்கள் வைக்கும் போது கொஞ்சம் காலங்கள் மிஸ் ஆகும். அதை பற்றி கவலையப்பட வேணாம். இது வந்து ரூல் நம்பர் ரெண்டு. முதல்ல வந்து இலக்குகளை ஃபார்ம் பண்ணுங்க, இலக்குகளை தீர்மானமாக அமையுங்க. அது ஒரு நோட்டை எழுதி வைங்க. மூணு இலக்குகளாக வைங்க. ஒரு இலக்கு ஒரு நடந்துகிட்டு இருக்க நடைமுறையில் இருக்க இலக்கு, ஒரு குறுகிய கால இலக்கு, ரெண்டு வருஷத்துக்குள்ளே இது சம்பாதிப்பேங்கிறது. மூணாவது இலக்கு பத்து வருஷத்துக்குள்ளே இதை அடைவேங்கிறது மூணாவது இலக்கு. இதை உடனே என்ன பண்ணுறீங்கன்னா காலம் தாழ்த்த வேணாம். உடனே ஒரு நோட் புக் எடுத்துங்க, எழுதி வைங்க, அதை டெய்லி பாருங்கள். நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளில் இது ரெண்டாவது இது. அவர் எப்படி ஒரு இலக்குகளை ஃபார்ம் பண்ணி அதை ஜெயிச்சாருங்கிறது இங்கே நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை வேலை செஞ்சுருக்கிறது புரிஞ்சுங்க. இது ஒரு ரூலாக நீங்கள் எழுதி வச்சிங்க. அப்புறம் நிறைய சம்பாதிச்சார். அப்புறம் வந்து ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பித்தார். அது வந்து பெர்க்ஷயர் ஹாத்வே அப்படிங்கிற கம்பெனி சார். அந்த கம்பெனியில் நிறைய முதலீட்டாளர்கள் பணத்தை கொட்ட ஆரம்பித்தாங்க. இன்றளவும் அவருடைய கம்பெனியில் இன்வெஸ்ட் செய்திருக்கும் முதலீட்டாளர்களுக்கு இருபது பர்சன்ட்டுக்கு மேலே லாபம் கொடுக்குற உலகத்திலேயே ஒரே நிறுவனம் அந்த நிறுவனம் தான். அந்த அளவுக்கு அவர் ஸ்பீடாக கரெக்டாக எதில் முதலீடு பண்ணுமோ அந்த முதலீடுகளை கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் இரண்டாம் உலகத்திலே இரண்டாம் பணக்காரனாக ஆனார். அவர் இந்த மாதிரி கொடி கட்டி பறந்துட்டு இருந்த காலத்தில் அவருடைய மனைவி வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார் இறந்துட்டாங்க. அதனால் இவர் சேர்த்த பணத்தை எல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நம்ம பயன்படணும் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணி எண்பத்தஞ்சு சதவீதம் பணத்தை, மொத்தமான பணத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் பணத்தை செல்வத்தை ஏழை எளிய மக்கள் நலனிற்காகவும் புற்றுநோய் பா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அந்த பணத்தை எழுதி வச்சிட்டாரு. இது நிதர்சனமான உண்மை. அந்த மனிதர் இன்னும் வாழ்ந்துட்டுருக்காரு. தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய தீவிரமான ஃபேனாக நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாறினேன். அதுக்கு பின்னாடி தான் ஒரு லாங் டைம் இன்வெஸ்டராக மாறினேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுங்க. அதனால் இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் மேலே என்னை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
அதே மாதிரி வாரன் பபெட் வாழ்க்கை வரலாறு உங்களையும் மாற்றும், லாங் டேர்ம் இன்வெஸ்டராக ஆக்கும். இந்த மூணு ரூல்களையும் பயன்படுத்தி நீங்களும் செல்வந்தர் ஆகணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மேலும் அடுத்த காணொளியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.